Ma'am, excuse me ma'am. Ma'am,
Come in come in.
இந்த டான்ஸ் கிளாஸ் நீங்க தானே மேம்?
ஆமா, நான் தான் சொல்லி தரேன். உட்காருங்க உட்காருங்க. Sir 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 அங்க உட்காருங்க சார்.
இந்த டான்ஸ் கிளாஸ் சொல்லிக் கொடுக்குறது நீங்க தானே மேம்?
ஆமா, நான் தான். உங்க பையனுக்கா பொண்ணுக்கா?
இல்ல மேம், எனக்கு தான் மேம்.
உங்களுக்கா?
ஆமா மேம்.
சரி சொல்லுங்க.
நான் வந்து மேம் மைக்கேல் ஜாக்சன் மாதிரி நான் ஆடணும் மேம்.
மைக் டைசன் மாதிரி இருந்துட்டு மைக்கேல் ஜாக்சன். சரி சார் சொல்லுங்க.
என்ன மேம் சொல்ல, எனக்கு நீங்க எனக்கு டான்ஸ் சொல்லி கொடுக்கணும் மேம், அவ்வளவுதான் மேம்.
சரி சார், சொல்லி கொடுத்துருவோம். சரி சார், டான்ஸ் கிளாஸ் எப்ப ஆரம்பிக்கணும்?
மேம் இப்ப கூட ஓகே மேம், நான் ரெடியா இருக்கேன் மேம்.
ஓகே சார், ஆனா ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் தேவைப்படுது.
ஓகே, ஒன்றும் கவலை இல்லை மேம்.
சரி சார்.
மேம் எனக்கு ஒரு டவுட் மேம்.
என்ன டவுட் சார்?
சரக்கு பாட்டில் இதெல்லாம் வச்சிருக்கீங்களே, என்ன மேம் அர்த்தம்?
சார் நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க சார். இதெல்லாம் ஒரு கிரியேட்டிவிட்டி. இதெல்லாம் வந்து வர்ற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து கண்ணு குளிர்ச்சியா இருக்கும் சார்.
அதுக்கு இல்லை மேம், வர்ற வந்து வயசு பசங்க தான் வருவாங்க மேம். இதை பாட்டா அவங்க அவங்க பார்த்துட்டு அவங்க மனசுல வேற மாதிரி தோணாதான், அதுக்கு தான் நான் கேட்டேன்.
சார் நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க சார். நீங்க வந்த வேலையை மட்டும் பாருங்க.
சரி மேம், சரி சரி சரி.
சரி சார், அட்மிஷன் பண்ணணும். உங்க Aadhaar card, PAN card, ration card, A T M card முதல்ல கொடுங்க.
ம் மேம், ஏடிஎம் கார்டு எதுக்கு மேம்?
ஃபீஸ் கட்ட வேணாமா?
மேம் நான் பீஸ்ல நான் கொண்டு வந்திருக்கேன் மேம், தாரேன் மேம். ஆ வச்சு வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்
ஆ சரி சரி.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல பிச்சு பிடி பிச்சு பிக்காளி பழ ராஸ்கல் ஈத்த.
மேம். இந்த அம்மா என்ன வந்த உடனே பணம் பணம்னு கேக்கு.
சொல்லுங்க.
என் பேர் பாலாஜி மேம்.
சரி சார், வயசு
வயசு வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை போட்டுவாங்க மேம்.
ஒரு எழுபது இருக்குமா?
மேம் என்ன எழுபதுன்ட்டீங்க? என்ன மேம் நீங்க அவ்வளவு வயசு எனக்கு இருக்குமா மேம்? சொல்லுங்க பாப்போம்.
டான்ஸுக்கு ஆளை பார்த்தா சார் எடைய போட முடியும்.
ஒரு முப்பத்தஞ்சு போட்டுக்கோங்க மேம்.
நீங்க முப்பத்தஞ்சு.
ஆமா மேம், ஆமா மேம்.
சரி சார், நீங்க பே பண்ணிட்டீங்க, உங்களுக்கு அட்மிஷன் போட்டாச்சு. என்னோட ஸ்டூடியோக்கு நீங்க ஒரு ஸ்டூடெண்ட் ஆயிட்டீங்க.
சரி மேம்,
இப்ப இருந்து உங்களுக்கு ஆரம்பிச்சிடுறேன். ஒரு ஒன் ஹவர். நாளையில இருந்து நீங்க ரெண்டு மணி நேரம் தினமும் வாங்க டான்ஸ் ஆரம்பிப்போம்.
சரி மேம், சார் நான் ரெடி மேம். வாங்க மேம். மேம் பொதுவா வந்து ஸ்டூடியோல வந்து மேம் கண்ணாடி இருக்கு மேம். இங்க கண்ணாடி காணும், சின்ன கண்ணாடி தான் இருக்கு மேம்.
அந்த இருக்குல்ல சார்,
இதுல ஏன் முகம் மட்டும் தெரியுது மேம், உங்க முகம் தெரிய வேண்டாமா?
அதெல்லாம் தெரியும் சார். இது போதும் நீங்க ஆடுறதுக்கு.
சரி சரி மேம், ஆ சரி சொல்லுங்க மேம்.
ஸ்டெப் சொல்லி தரேன் சார். இப்படி நில்லுங்க சார்.
சார் என்ன ஆசீர்வாதம் பண்றீங்களா? இப்படி இல்லைங்க சார்.
ஓ, இப்படியா மேம்? ஆ சரி சரி மேம்.
ஆ
என்னை வந்து மேம், நான் வந்து மைக்கேல் ஜாக்சன் மாதிரி உலகமே என்ன திரும்பி பார்க்கணும் மேம். நான் அப்படி ஆடணும் மேம்.
நீங்க என்கிட்ட வந்துட்டீங்கல்ல, உங்களை நல்ல டான்ஸ் ஆட வச்சு உங்க எடைய குறைச்சு உங்களை உலகமே திரும்பி பார்க்க வைக்கிறேன், கவலைப்படாதீங்க.
சரி மேம், Right ma'am, right.
நான் சொல்லி கொடுக்குறேன்.
நான் வந்து மேம் வெஸ்டர்ன் டான்ஸை தான் விரும்புறேன் மேம், சொல்லித்தாங்க.
சரி சார். போங்க சார்.
ஆ சரி மேம்.
நான் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சொல்லும் போது உங்க ரைட் கால் தூக்கணும் சார்.
ரைட் கால்னா?
வலது கால் சார்.
ஓ, சோத்தாங்காலா?
ஆமா.
சரி மேம்.
ஃபோர் த்ரீ டூ ஒன்னு சொல்லும் போது உங்க லெஃப்ட் கால் தூக்கணும் சார்.
லெப்ட் கால்னா?
இடது கால் சார்.
ஓ, பீச்சாங்காலா? சொல்லுங்க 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 சொல்லுங்க
புரியுதா சார்? அடுத்து நான் திருப்பி ஒன் டூ த்ரீ சொல்லும் போது நீங்க அட் அ டைம்ல ரெண்டு காலையும் தூக்கணும்.
மேம். நான் கீழே விழுந்துருவேன் மேம்.
அதான் சார் ட்விஸ்ட். சைக்கிள், பைக்கு, கார்லாம் முத முத ஓட்டும் போது கீழே விழுந்தாதான் நல்லா பழகுறோம். அது மாதிரி டான்ஸும் முத கீழே விழுந்தாதான் நல்லா பழக முடியும்.
ஆமா. ஓ, அப்படி சொல்லுவீங்களா?
உங்களை உலகமே திரும்பி பார்க்கணுமா வேணாமா?
பார்க்கணும் பார்க்கணும், கண்டிப்பா பார்க்கணும் மேம், பார்க்கணும்.
ஆ அப்புறம் என்ன கேளுங்க.
சரி மேம், சரி சரி சரி, நீ சொன்னதை நான் கேட்டேன் மேம்.
ஆ
மக்க மக்க
மேம் என்ன மேம் நீங்க இப்படி பண்ணிட்டீங்க?
சரி சார், எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. சரி சார், இன்னைக்கான உங்களுக்கு கிளாஸ் வார்ம் அப் முடிஞ்சிருச்சு. நாளைல இருந்து வாங்க.
சரி
ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கும், வாங்க உட்காந்து பேசுவோம்.
சரி மேம், சரி
இட்லி தோசை அதெல்லாம் நீங்க கனவுல கூட நினைச்சு பார்த்துட கூடாது சார்.
சரி மேம்,
காய்கறிகள்லாம் வேக வைக்காம பச்சையா தான் சாப்பிடணும். ஆமா சார்.
சரி மேம், சரி.
ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்க தொழில் மட்டும் தான் சாப்பிடணும். அதையுமே என் இங்க கொண்டு வந்து என் முன்னாடி தான் சாப்பிடணும்.
இந்த அம்மா தொலிய பூரா சாப்பிடணுங்க. அப்புறம் அந்த அம்மா பழத்தை இந்த அம்மா சாப்பிட்டுட்டு நமக்கு தொலியை கொடுக்குமோ? சரி, என்னன்னு கேட்போம்.
காலையில சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியும் பறவைகள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியும் நீங்க நாலு மணிக்கு எந்திரிச்சிடணும்.
சரி மேம்,
எந்திரிச்ச உடனே பல்லு தேய்க்க கூடாது.
சரி.
அருகம்புல் ஜூஸ் குடிக்கணும்.
ம்,
அதுல உப்பும் போடக்கூடாது, சீனியும் போடக்கூடாது.
வெறும் அருகம்புல் ஜூஸ் குடிக்கணுமா மேம்?
ஆமா ஆமா சார், குடிக்கணும்.
சரி மேம், சரி மேம். அதுக்கு பிறகு என்ன செய்யணும்?
அதுக்கப்புறம் நீங்க நல்லா ஜாக்கிங் போயிட்டு வரணும் சார்.
எவ்வளவு நேரம் மேம்?
அது ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் போயிட்டு வாங்க.
சரி மேம்,
வந்த உடனே குளிக்க கூடாது.
சரி.
குளிக்காம மூணு கத்திரிக்காய், ரெண்டு கேரட், ஒரு பீன்ஸ் கழுவாம சாப்பிடணும்.
ம் ம் அப்படியே எப்படி மேம் சாப்பிட முடியும் மேம்?
அதுலதான் சார் புரோட்டீனே இருக்கு.
சரி மேம்,
அப்புறம் நீங்க டிஃபன் முடிச்சு கிளாஸுக்கு வந்துருங்க. மெயினா பழங்கள் எல்லாம் கொண்டு வந்துருங்க.
சரி. எங்க நம்ம சென்டருக்கு கொண்டு வந்துடணுமா நான் பழங்களை பூரா?
ஆமா சார், கொண்டு வந்துடணும். கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தொழிலெல்லாம் சாப்பிட்டுருங்க.
சரி சரி மேம்.
பழங்களை இந்த இடத்துல வச்சிருங்க.
அது என்ன மேம், தொலியை நான் சாப்பிட்டுட்டு பழங்களை மட்டும் இங்க வைக்க சொன்னா என்ன மேம் அர்த்தம்?
அதுலதான் சார் சத்தே இருக்கு.
சரி சரி மேம்.
சொல்றதை மட்டும் செய்யுங்க சார்.
இந்த டான்ஸ் பழகிறதுக்கு இவ்வளவும் செய்யணும் என்ன மேம்?
ஆமா சார், அப்பதானே சார் நல்லா நீங்க மைக்கேல் ஜாக்சன் மாதிரி ஆக முடியும்.
ஓ சரி. இருந்தாலும் மேம் இந்த காய்கறிகள்லாம் வந்து மேம் ப- பச்சையா சாப்பிட சொன்னே ஒத்துக்கிடுதேன் மேம். ஆனா கழுவாம சாப்பிட சொல்லிட்டேன் மேம். காலையில பல் தேய்க்க கூடாதுன்னு சொல்லிட்டேன் மேம். குளிக்காம வரணும்னு மேம். அதுதான் கொஞ்சம் டவுட்டா இருந்தது மேம்.
மைக்கேல் ஜாக்சன் மாதிரி ஆடணுமா வேண்டாமா?
பில்டப் பண்றணும்,
ஆடணும் மேம்.
ஸ்லிம் ஆகணுமா வேண்டாமா?
பீலா விடணும், அது முக்கியம் இல்ல.
ஆமா.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
ஆகணும் மேம், கண்டிப்பா ஆகணும் மேம்.
அப்ப நான் சொல்றதெல்லாம் கேளுங்க.
சரி மேம், சரி மேம், தெரிஞ்சது மேம், தெரிஞ்சது மேம். அப்புறம் நான் மதியம் என்ன மேம் சாப்பிடணும்?
சார், மதிய சாப்பாடும் கிடையாது, நைட்டு சாப்பாடும் கிடையாது. ஊடல பச்சை தண்ணி நாக்குல பற்றக்கூடாது. நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு மேலதான் தூங்கணும், நாலு மணிக்கு எந்திரிச்சிடணும்.
இது என்ன மேம் இப்படி இருக்கு மேம் இது?
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
இதுக்கு நான் காட்டுல போய் மிருகங்களோட இலதல தின்னுட்டு வாழ்ந்துருவேன் மேம். நல்ல கிளாஸ், டான்ஸ் கிளாஸ் நடத்துங்க, நல்ல டான்ஸ் கிளாஸ் போங்க மேம்.
நல்லா வந்துட்டாரு. மைக்கேல் ஜாக்சன் மாதிரி ஆடணுமா? நல்லா ஆம்லெட் சிண்டக்ஸ் மாதிரி இருந்துட்டு மைக்கேல் ஜாக்சன் மாதிரி ஆடணுமா? ஹம், காலம் பூரா ஏன் ஜீவனை வாங்கவா? அதுக்கு இப்படி சொன்னா தான் போவாருன்னு சொன்னேன். சொல்ல விட்டுச்சுப்பா.